மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க இருப்பது இயல் மூன்றில் இருக்கக்கூடிய செய்யுள் பகுதியான காவடி சிந்து. இந்த இயல் முழுவதுமே மக்களின் பண்பாட்டு கூறுகளை பற்றியும் சந்தம் நிறைந்த செய்யுளை பற்றியும் தான் இடம்பெற்றுள்ளது. காவடி சிந்து என்பது முருகனை முழு முதற் கடவுளாக கொண்ட பக்தர்கள் காவடிகளை சுமந்து கொண்டு ஆடி பாடி இறைவனை வழிபடுவதுதான் காவடி சிந்து. சிந்து என்பது ஒரு வகை இசைப்பாடலாகும். பல்லவி, அனுபல்லவி, மூன்று கன்னிகளை கொண்ட சரணம் கொண்டு அமைவது சிந்து ஆகும். சரணம் மட்டுமே கொண்டு காவடி சிந்து பாடலை அமைத்துள்ளார் அண்ணாமலையார். அதாவது நமக்கு இந்த பாடலை எழுதியவர் யார் அப்படின்னா அண்ணாமலையார். இது வந்துட்டு என்னது, சரணம் மட்டுமே கொண்டு அமைக்கப்பெற்ற பாடல். இவ்வாறு அமைந்த சந்த இலக்கியமான காவடி சிந்து பக்தர்கள் தங்கள் களைப்பினை மறந்து ஆடிப்பாடி மகிழ்ந்து ஆலயங்களை நோக்கி நடந்து செல்வதற்கான அமைக்கப்பட்ட வழிபாட்டு பாடல். அதாவது தமிழ்நாட்டில் பண்டைய காலம் முதல் நாட்டார் வழக்கில் உள்ள இசை மரபு காவடி சிந்து அப்படின்னு சொல்கிறாங்க. முருகப்பெருமானின் வழிபாட்டிற்காக பால் முதலான வழிபாட்டு பொருள்களை கொண்டு செல்வோர் ஆடல் பாடல்களுடன் ஆலயங்களை நோக்கிச் செல்வர். அவர்களின் வழிநடை பாடல் வகைகளிலிருந்து காவடி சிந்து என்ற பாவடிவம் தோன்றியது. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் பண்டைய காலத்தில் இருந்தே என்னது இந்த காவடி சிந்து இசை மரபு இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. முருகப்பெருமானின் வழிபாட்டிற்காக குன்றம் இருக்கும் இடமெல்லாம் குமரம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படி சமவெளியிலிருந்து கொஞ்சம் உயர்வான மலைப்பகுதியில் முருகக்கடவுள் அமர்ந்திருக்கிறார். அவரை வழிபடுவதற்காக பால், தயிர் போன்ற அபிஷேக பொருள்களை எடுத்து செல்வார்கள். சரியா? அதை வந்துட்டு கையில் பிடிச்சிட்டு போக முடியாது இல்லையா? காவடி கட்டி அதில் தொங்க விட்டுக்கிட்டு போவாங்க. அப்படி போகும் பொழுது அவங்களுடைய வழி நடை பாதையில் கலப்பு தெரியாமல் இருப்பதற்காக பாடப்படுவது தான் இந்த பாவகை. இது வந்துட்டு சிந்து என்ற பாவடிவம் தோன்ற காரணமாக இருந்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை இயற்றியவர் யார் அப்படின்னா அண்ணாமலையார்.
சென்னிக்குளம் அண்ணாமலையார் பாடிய காவடிச்சிந்து அருணகிரியாரின் திருப்புகழ் தாக்கத்தால் விளைந்த ஒரு சந்த இலக்கியம். அதாவது சென்னிக்குளத்தில் பிறந்தவர் இந்த அண்ணாமலையார். இவர் பாடியது காவடி சிந்து. இது பாடுவதற்கு காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னா அருணகிரியார். அவர் பாடிய திருப்புகழ், முருகனை பற்றியது தான் இந்த திருப்புகழ். அதை படித்ததால் இந்த காவடி சிந்தை இவர் பாடினார். இது வந்துட்டு சந்த இலக்கியம் அப்படின்னா என்னது? சந்தம்னா அழகிய மெல்லிய ஓசையுடையதுன்னு சொன்னோம் இல்லையா, அப்படி அமைக்கப்பட்டது. இப்பாடலின் மெட்டுக்கள் அண்ணாமலையாராலேயே அமைக்கப்பட்டது. இதனுடைய மெட்டுக்கள், இசை எல்லாமே அண்ணாமலையாராலே அமைக்கப்பட்டது. தமிழில் முதன் முதலில் வண்ணச்சிந்து பாடியதால் காவடி சிந்தின் தந்தை என அழைக்கப்பட்டார். தமிழில் முதல் முதல்ல வண்ணச்சிந்து பாடியவர் யாருன்னா இந்த அண்ணாமலையார். அதனால் இவர் காவடி சிந்தின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுகிறார். பதினெட்டு வயதிலேயே ஊற்றுமலைக்கு சென்று அங்கு குறுநில தலைவராக இருந்த இருதயாலய மருதப்ப தேவரின் அரசவை புலவராக இருந்தவர். இவர் இந்நூல் தவிர வீரை தலபுராணம், வீரை நவநீத கிருஷ்ணசாமி பதிகம், சங்கரன் கோவில் திரிபந்தாதி, கருவை மும்மணிக்கோவை, கோமதி அந்தாதி ஆகிய நூல்களையும் இயற்றியுள்ளார். இவர் இயற்றிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா வீரை தலபுராணம், வீரை நவநீத கிருஷ்ணசாமி பதிகம், சங்கரன் கோயில் திரிபந்தாதி, கருவை மும்மணி கோவை, கோமதி அந்தாதி போன்ற நூல்களையும் இவர் இயற்றியுள்ளார். காவடி தமிழ் பண்பாட்டு கூறுகளுள் ஒன்று. நம்மளுடைய தமிழ் பண்பாட்டு கூறுகளுள் ஒன்று இந்த காவடி. உலகெங்கும் வாழும் தமிழர்கள் குன்றுதோறும் வீற்றிருக்கும் முருகன் கோவிலில் காவடி எடுத்து ஆடுவது வழக்கமாக உள்ளது. அதாவது முருகனுக்கு அறுபடை வீடுகள் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? என்னது? பழனிமலை, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், திருத்தணிகை, திருச்செந்தூர். இன்னும் உலக உலகத்தில் எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுவதற்கு காவடி எடுத்து ஆடுவது வழக்கமாக இருக்கிறது. உங்களுக்கே தெரியும், பங்குனி உத்திர திருநாள் அன்றும் இன்னும் தைப்பூச திருநாள் அன்றும் பக்தர்கள் முருகனை வழிபடுவதற்காக காவடி எடுத்து செல்வார்கள். இன்னும் அளவு குத்திக்குவாங்க, இன்னும் நிறைய செய்வாங்க. அவங்க அவங்களுடைய வேண்டுதலை பொறுத்து அவர்கள் எதை வேணாலும் செய்யலாம். ஆனால் பெரும்பாலான பக்தர்கள் என்ன பண்ணுறாங்க? காவடி எடுத்து தான் செல்கிறார்கள். காவடி தூக்கி செல்வோர் அதனை சுமையாக எண்ணாமல் பாடியவாறே செல்வதற்கு வழிநடை பாடல்களாக இது இயற்றப்பட்டுள்ளது. அதாவது அப்படி எடுத்துட்டு போகும் பொழுது அது வந்துட்டு அவங்களுக்கு சுமையாக இல்லாமல், பாரமாக இல்லாமல் இருப்பதற்காக தான் வழிநடை பாடலாக, அதாவது பாடிக்கிட்டே போவதற்கு தான் இந்த பாடல் இயற்றப்பட்டுள்ளது. நமக்கு வந்துட்டு முருகப்பெருமானின் அந்த கோயில் வளம் எப்படி இருக்கிறது, இந்த கோயிலின் சிறப்பு தான் நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாடலாக. நம்ம பாடலை பார்ப்போம். சென்னிக்குள நகர் வாசன் தமிழ் தேரும் அண்ணாமலை தாசன் செப்பும் சகம் மெச்சிய மதுரகவி அதனை புயவரையிற் புனை தீரன் அயில் வீரன் வண்ணமயில் முருகேசன் குறவள்ளி பதம் பணிநேசன் உரை வரமேதரு கழுகாசலபதி கோயிலின் வளம் நான் மறவாதே சொல்வேன் மாதே. கோபுரத்து தங்கத் தூவி கோபுரத்துக்கு அப்பால் மேவி கண்கள் கூச பிரகாசத்தொளி மாசற்று விலாசத்தொடு குலவும் புவி பலவும் நூபுரத் தோணி வெடிக்கும் பத நுண்ணிடை மாதர்கள் நடிக்கும் அங்கை நுழைவாரிடு முழவோசைகள் திசை மாசுனம் இடியோ என நோக்கும்படி தாக்கும் சந்நிதியில் துஜஸ்தம்பம் விண்ணில் தாவி வருகின்ற கும்பம் எனும் சலராசியை வடிவார்பல கொடி சூடிய முடிமீதிலே தாங்கும் உயர்ந்தோங்கும் உன்னதமாகிய இஞ்சி பொன்னாட்டு உம்பர் நகருக்கு மிஞ்சி மிக உயர்வானது பெறலால் அதில் அதிசீதள புயல் சாலவும் உறங்கும் மின்னி கறங்கும் அருணகிரி நாவில் பழக்கம் தரும் அந்த திருப்புகழ் முழக்கம். பல அடியார் கணம் மொழி போதினில் அமராவதி இமையோர் செவி அடைக்கும் அண்டம் உடைக்கும் கருணை முருகனை போற்றி தங்க காவடி தோளின் மேலேற்றி கொழும் கனல் ஏறிய மெழுகாய் வருபவர் ஏவரும் இகமே கதி காண்பார் இன்பம் பூண்பார். சென்னிக்குளம் அண்ணாமலையார். கண்ணே, இப்போ பாடல் பொருள். சென்னிக்குள நகர்வாசன், அதாவது சென்னிக்குளத்தில் வாழக்கூடியவன் யார் அப்படின்னா தமிழ் தேரும் தமிழ் மொழியை நன்கு கற்ற அண்ணாமலை தாசன். அண்ணாமலை தாசன் யார்? இங்கே பாடலை இயற்றியவர் ஆகிய அண்ணாமலை தாசன் ஆகிய நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, செப்பும், செப்பும் அப்படின்னா உரைக்கிறத சொல்கிறேன். செகம் மெச்சிய, செகம் அப்படின்னா உலகம், செகம்னா என்னது? உலகம். மெச்சிய அப்படின்னா புகழக்கூடிய, புகழுதல் அப்படின்னு பொருள். மதுரக்கவி அப்படின்னா இனிமையான தமிழ் கவிதை. அதனை புயவரையிற் புனை. புய அப்படின்னா தோல், வரைனா மலை, வரைனா என்னது? மலை. தீரன் அப்படின்னா வலிமையானவன், வலிமையுடையவன். அயில் வீரன், அயில்னா கை, கையில் வேலை உடைய வீரன் அப்படின்னு பொருள். அதாவது சென்னிக்குளம் என்னும் நகரில் வாழ்கின்ற அண்ணாமலை தாசனாகிய நான் பாடிய உலகம் போற்றும் காவடிச்சிந்து என்னும் இனிமையான கவிதை மாலையை தன் மலை போன்ற அகன்ற தோளில் சார்த்திக் கொள்கிறான் முருகப்பெருமான். அதாவது வலிமையான வீர ஆறுமுக கடவுள் அப்படின்னு இந்த முதல் பாடலுக்கு விளக்கம் தருகிறார். அடுத்தது வண்ணமயில் முருகேசன் குர வள்ளிப்பதம் பணிநேசன் உரை வரமேதரு கழுகாசல பதிக்கோயிலின் வளம் நான் மறவாதே சொல்வேன் மாதே. வண்ணமயில், வண்ணம் அப்படின்னா அழகுடைய, மயிலை தன் ஊர்தியாக கொண்டவன் இந்த முருகேசன். முருகக்கடவுளுக்கு நிறைய பெயர்கள் இருக்கிறது. கந்தன், கடம்பன், குமரன், வேலவன், செந்தில்நாதன், வடிவேலன் அப்படின்னு இங்கே சொல்லப்பட்டுள்ளது முருகேசன் அப்படிங்கிறது பெயர், திருநாமம். சரியா? அதாவது அழகான மயிலை தன் ஊர்தியாக உடையவன் யாரு? முருகன். அவன் குறவள்ளி பதம் பணிநேசன். அதாவது குறவள்ளி அப்படின்னா குறமகள், முருகனுடைய மனைவிகளுள் ஒருத்தி வள்ளி. அவள் வந்துட்டு மலைப்பகுதியில் வாழக்கூடிய குறவர் குறத்தியருடைய மகள். அவள் முருகனை திருமணம் செய்து கொண்டவள், முருகனுடைய பாதம் பணிந்தவள். நேசன் அப்படின்னா அடியவன், அவளுடைய முருகனின் அடி பணிந்தவள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதான் அதாவது அழகான மயிலை தன் ஊர்தியாக உடைய முருகனின் குறமகளாகிய வள்ளியின் பதம் பணிந்தவன். உரை வரமே தரு கழுகாசல பதிக்கோயிலின் வளம் நான் மறவாதே. உரை நான் கேட்ட உடனே எனக்கு வரம் தரக்கூடிய கழுகு மலைக்கு தலைவன். கழுகாசலம்னா மலை, அந்த ச மலைக்கு தலைவன், அங்கே கோயில் கொண்டிருப்பவன். பதினா ஊர், கோயில்னா உங்களுக்கே தெரியும், கோயில் கொண்டிருக்கக்கூடியவன் எங்கள் தலைவன். அவனுடைய வளத்தை நான் மறவாது சொல்வேன் மாதே. மாதேனா பெண்ணே. சரியா? அப்படி கோயில் கொண்டிருக்கக்கூடிய அவனுடைய பெருமையை, வளத்தை நான் சொல்கிறேன், நீ கேளு பெண்ணே அப்படின்னு சொல்கிறாரு. அதுதான் இரண்டாவது பாடலோட பொருள். என்னது? அழகான மயிலை தான் ஊர்தியாக உடைய முருகனின் பாதம் பணிந்தவள் இந்த வள்ளி. எனக்கு கேட்டபோது வரம் தந்த அந்த கழுகுமலை தலைவன் முருகனின் கோயில் வளத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
கோபுரத்து தங்கத் தூவி தேவர் கோபுரத்துக்கு அப்பால் மேவி கண்கள் கூச பிரகாசத்து ஒளி மாசற்று விலாசத்தொடு குலவும் புவி பலவும். அதாவது கோபுரம், அதாவது கழுகுமலையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானின் கோயில் கோபுரம் தங்க கலசத்தால் ஆகியது. அது தேவர்களுடைய கோபுரத்தை காட்டிலும் எப்படிப்பட்டது? உயர்வானது. அது மட்டுமல்லாமல் கண்கள் கூசக்கூடிய ஒளியை உடையது, பிரகாசமாக இருக்கக்கூடியது. அதான் பிரகாசத்த ஒளியோடு இருக்கக்கூடியது. மாசற்று விலாசத்தோடு குற்றமற்று உலகம் முழுவதும், புவி அப்படின்னா உலகம் முழுவதும் பரவி காணப்படக்கூடியது. அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. அதாவது கோயில் கோபுரத்தின் தங்க கலசம் தேவர் உலகை விட உயர்ந்தது, ஒளி வீசுகிறது. அவ்வொளி உலகங்கள் பலவற்றிலும் கண்கள் கூசும்படி பரவி காணப்படுகிறது அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அடுத்தது நூபுரத்தொனி வெடிக்கும் பத நுண்ணிடை மாதர்கள் நடிக்கும் அங்கே நுழைவாரிடு முழ ஓசைகள் திசை மாசுனம் இடியோ என நோக்கும்படி தாக்கும். நூபுரம் அப்படின்னா சிலம்பு, அதாவது ஆண்கள் காலில் அணியக்கூடிய அந்த சிலம்போட தொனி அப்படின்னா ஓசை எல்லா இடத்துலையும் பரவி காணப்படும். ஏன்னா ஆடி பாடி தான் அவங்க வராங்க இல்லையா? அப்படி ஆடும் பொழுது அவங்க காலில் அணிந்திருக்கக்கூடிய அந்த சிலம்போட ஓசை எல்லா இடத்துலையும் பரவி காணப்படும். பத நுண்ணிடை மாதர்கள் நடிக்கும், நுண்ணிடை மெல்லிய இடையை கொண்ட மாதர்களும் ஆடி பாடி வருகிறார்கள். அங்கே நுழைவாரிடு, அங்கு நுழையக்கூடியவர்களின் முழ ஓசைகள், அதாவது அவங்க எப்படி வராங்க? மேலதாளத்தோட வராங்க. முழவு அப்படின்னா ஒரு இசைக்கருவி, சரியா? மேலதாளத்தோட வருகிறார்கள். அது திசை முழுவதும் இடியோ என நோக்கும்படி தாக்குகிறது. அது எப்படி இருக்குன்னா, மாசுனம் அப்படின்னா பாம்பு. திசை முழுவதும் இந்த ஓசை காணப்படுகிறது, இந்த இசைக்கருவியின் ஓசை காணப்படுகிறது. அது மற்ற திசைகளில் வாழக்கூடிய பாம்பிற்கு இடியின் ஓசையைப் போல ஒரு பயத்தை உண்டாக்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சிலம்பம் ஆடுவோரின் ஓசையும் மனிதர்கள் காவடி ஆடி வரக்கூடிய அந்த ஓசையும் முழ ஓசையும் திசைகளெல்லாம் உழைத்ததால் பாம்புகள் மேகத்தின் இடியோ என அஞ்சும்படி இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சன்னதியில் துஜஸ்தம்பம் விண்ணில் தாவி வருகின்ற கும்பம் என்னும் சலராசியை வடிவார்பல கொடி சூடிய முடி மீதிலே தாங்கும் உயர்ந்தோங்கும். அதாவது சந்நிதி அப்படின்னா முருகன் கோயில் கொண்டிருக்கக்கூடிய அந்த இடம். துஜஸ்தம்பம் அப்படின்னா கொடிமரம். அதாவது எல்லா கோயில்களுக்கும் கொடிமரம் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதுதான் அது. இந்த முருகன் கோயிலில் எப்படி இருக்குது அப்படின்னா விண்ணில் தாவி வருகின்ற கும்பம். கும்பம்னா கலசம். விண்ணிலேயே மோதக்கூடிய அளவுக்கு மிக உயரமானதாக இருக்கிறது. அதில் சலராசியை வடிவார்பல கொடி சூடிய முடி மீதிலே தாங்கும். சலராசி அப்படின்னா சலம் தான் இங்கே நீர், கடல். கடலில் வாழக்கூடிய உயிரினம் எது? மீன், மகரம் போன்ற உயிரினங்கள். அதனுடைய உருவ அமைப்புகள் இந்த கொடியில் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த கொடியானது மிகவும் உயர்ந்தோங்கி காணப்படுகிறது. அதுதான் சொல்கிறாங்க. கடலில் வாழும் மீன், மகரம் போன்ற உருவ அமைப்புகள் கொண்ட உயரமான கொடிகள் எல்லாம் சிறக்க முருகன் கோயில் திகழ்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அடுத்தது உன்னதமாகிய இஞ்சி பொன்னாட்டு உம்பர் நகருக்கு மிஞ்சி மிக உயர்வானது பெறலால் அதில் அதிசீதள புயல் சாலவும் உறங்கும் மின்னிக் கறங்கும். உன்னதமாகிய இஞ்சி, இஞ்சி அப்படின்னா மதில் சுவர், பொன்னாடு அப்படின்னா பொன்னை ஒத்தது, பொன்னாட்டு உம்பர் நகருக்கு மிஞ்சி மிக உயர்வானது பெறலால். அதாவது இங்கே இருக்கக்கூடிய இந்த மதில் சுவர், எங்கே முரு இந்த கழுகுமலையில் இருக்கக்கூடிய சிறந்த மதில் சுவரானது பொன்னாட்டு உம்பர் நகருக்கு, உம்பர்னா தேவர், பொன்னையுடைய நாடு, தேவர், தேவருடைய அந்த உலகம், அந்த நகருக்கு மிஞ்சி, அந்த நகரை காட்டிலும் அதிகமான உயர்வுடையது. அதனால் இதில் வந்துட்டு அதிசீதள, அதிசீதளனா குளிர்ச்சி பொருந்திய, புயல் அப்படின்னா மேகம் படிந்து காணப்படுகிறது. அதனால் என்ன ஆகிறது? அவற்றிலிருந்து உருவாகும் மின்னல்கள் இருளை கிழித்து கொண்டு வெளிச்சத்தை கொடுக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா சிறந்து விளங்குகின்ற கழுகு மலையின் மதில் சுவரானது பொன்மயமான தேவர் வாழும் சொர்க்கத்தை விடவும் உயர்ந்திருக்கிறது. ஆகையால் மிக குளிர்ச்சி பொருந்தியதாக உள்ளது. மேகம்னா உங்களுக்கு தெரியும், குளிர்ச்சியாக தான் இருக்கும், சரியா? அதிலிருந்து உருவாகும் மின்னல்கள் இருளை கிழித்து கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தது அருணகிரி நாவில் பழக்கம் தரும் அந்த திருப்புகழ் முழக்கம் பல அடியார்கணம் மொழி போதினில் அமராவதி இமையோர் செவி அடைக்கும் அண்டம் உடைக்கும். அருணகிரி நாவல் பழ நாவில், நாவில்னா நாக்கோட அந்த பழக்கம், அருணகிரி பாடிய அந்த திருப்புகழோடைய முழக்கமானது, அதாவது முருகனை போற்றி பாடிய நூல்தான் திருப்புகழ். அதை பாடியவர் அருணகிரிநாதர். சரியா? அதை வந்துட்டு பல அடியார், அடியவர்கள்னா யாரு? முருகனை வழிபடக்கூடிய அடியவர்கள். அவங்களுடைய மொழி இது நம்மளுடைய இனிமையான தமிழ் மொழியில் பாடிக்கிட்டு வராங்க. அது வந்துட்டு அமராவதி பட்டினம். அமராவதி பட்டினம் அப்படிங்கிறது எது? தேவர்கள் வாழக்கூடிய இடம். சரியா? இமையோர் அப்படின்னா இங்கே யார்? தேவர். உம்பர்னாலும் தேவர், இமையோர்னா யார்? தேவர்கள். அவங்களுடைய செவி காதில் அடைக்கும். இவங்க இங்கே பூமியில் பாடக்கூடிய இந்த திருப்புகழானது விண்ணில் வாழக்கூடிய தேவர்களுடைய காதில் போய் கேட்கும். அப்போ அண்டம் முழுவதும் உடைக்கும். அண்டம்னா என்னது? உலகம். அப்போ உலகம் முழுவதும் பரவி காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது கருணை முருகனை போற்றி தங்க காவடி தோளின் மேல் ஏற்றி கொளும் கனல் ஏறிய மெழுகாய் வருபவர் ஏவரும் இகமே கதி காண்பர் இன்பம் பூண்பர். கருணை முருகனை போற்றி, கருணை உள்ளம் கொண்ட முருகனை போற்றி தங்க காவடி, தங்கத்தால் செய்யப்பட்ட அந்த காவடியை தோளின் மீது ஏற்றி, கொழும், கொழும்னா அப்படியே நெருப்பு, கனல்னு சொல்லுவாங்க இல்லையா, கனல்னா நெருப்பு, அது கொழு கொழு நல்லா தணல் விட்டு எரியக்கூடியது. மெழுகாய் உருக, அதாவது எரியக்கூடிய அந்த நெருப்பில் மெழுகானது உருகும் இல்லையா, அப்படி பக்தர்கள் தம் நெஞ்சமெல்லாம் நெகிழ்ந்து உருக தங்கத்தால் செய்யப்பட்ட இந்த காவடியை தோளில் தூக்கி கனலில் உருகிய மெழுகன கருணை கடலாக விளங்குகின்ற முருகனை நோக்கி வரும் அடியவர்களுக்கு என்ன பண்ணுவார்? இகமே கதி, நீ தான் எனக்கு கதி அப்படின்னு வரக்கூடியவர்களுக்கு அருளை தரக்கூடியவன், இன்பத்தை தரக்கூடியவன் இந்த முருகக் கடவுள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கண்ணை பாடல் இன்னொரு முறை பார்க்கலாம். சென்னி குளநகர் வாசன் தமிழ் தேரும் அண்ணாமலை தாசன் செப்பும் செகமெச்சிய மதுர கவி அதனை புயவரையிற் புனை தீரன் அயில் வீரன் வண்ணமயில் முருகேசன் குற வள்ளிப்பதம் பணிநேசன் உரை வரமேதரு கழுகாசலபதி கோயிலின் வளம் நான் மறவாதே சொல்வன் மாதே. கோபுரத்துத் தங்கத் தூவி கோபுரத்துக்கு அப்பால் மேவி கண்கள் கூச பிரகாசத்து ஒளி மாசற்று விலாசத்தொடு குலவும் புவி பலவும் கோபுரத் தொனி வெடிக்கும் பத நுண்ணிடை மாதர்கள் நடிக்கும் அங்கே நுழைவாரிடு முழ ஓசைகள் திசை மாசுனம் இடியோ என நோக்கும்படி தாக்கும். சந்நிதியில் துஜஸ்தம்பம் விண்ணில் தாவி வருகின்ற கும்பம் என்னும் சலராசியை வடிவார்பல கொடி சூடிய முடி மீதிலே தாங்கும் உயர்ந்தோங்கும் உன்னதமாகிய இஞ்சி பொன்னாட்டு உம்பர் நகருக்கு மிஞ்சி மிக உயர்வானது பெறலால் அதில் அதிசீதள புயல் சாலவும் உறங்கும் மின்னி கறங்கும் அருணகிரி நாவில் பழக்கம் தரும் அந்த திருப்புகழ் முழக்கம் பல அடியார்கணம் மொழி போதினில் அமராவதி இமையோர் செவி அடைக்கும் அண்டம் உடைக்கும் கருணை முருகனை போற்றி தங்க காவடி தோளின் மேல் ஏற்றி கொளும் கனல் ஏறிய மெழுகாய் வருபவர் யாவரும் இகமே கதி காண்பர் இன்பம் பூண்பர். அதாவது சென்னிக்குளம் என்னும் நகரில் வாழ்கின்ற அண்ணாமலை தாசனாகிய நான் பாடிய உலகம் போற்றும் காவடிச்சிந்து என்னும் மதுரமான கவிமாலையை தன் மலை போன்ற அகன்ற தோளில் சார்த்திக் கொள்கிறான் முருகன். அந்த கழுகுமலை தலைவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கழுகுமலை தலைவன் முருகனின் கோவில் வளத்தை நான் மறவாது சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் எப்படிப்பட்டவன்? வள்ளியோட மணாளன். சரியா? மயிலை தன் வாகனமாக உடையவன். அதாவது அழகான மயிலை தன் ஊர்தியாக உடையவன். நான் கேட்ட போதெல்லாம் எனக்கு கேட்ட வரத்தை தரக்கூடியவன். அவனுடைய வளத்தை நான் உரைப்பதே சிறப்பு, பெண்ணே கேள் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தங்கத்தை தூவினார் போன்ற அழகையும் அதன் கோபுரத்தை தாண்டியும் தேவர்களின் கண்கூச ஒளி வீசும் குற்றமில்லாத இறைவனை முருகனை இவ்வுலகம் போற்றி பாடும். இந்த உலகம் முழுவதும் போற்றி பாடுவாங்க. அதுக்கப்புறம் சிலம்பம் ஆடுவோரின் ஓசையும் மனிதர்கள் காவடி ஆடி வரக்கூடிய வழிபடுவோர் எழுப்பக்கூடிய அந்த முழ ஓசைகளும் திசையெல்லாம் ஒலித்ததால் பாம்புகள் மேகத்தின் இடியோ என அஞ்சும்படி இருந்தது. மாசுனம் அப்படின்னா பாம்பு, நூபுரம் அப்படின்னா சிலம்பு, முழவுனா இசைக்கருவிகள்.
அடுத்தது, கடலில் வாழும் மீன் மகரம் போன்ற உருவ அமைப்புகள் கொண்ட உயரமான கொடிகள் எங்கு காணப்படுகிறது? எல்லா பகுதியிலும் சிறக்க முருகனுடைய கோயில் இங்கு வீற்றிருக்கிறது. அடுத்தது, சிறந்து விளங்குகின்ற கழுகுமலையின் மதில் சுவரானது பொன்மயமான தேவர் வாழும் சொர்க்கத்தை விடவும் உயர்ந்திருக்கிறது. ஆகையால் மிக குளிர்ச்சி பொருந்தியதாக அமைந்துள்ளது. உம்பர்னா தேவர், சீதளம் அப்படின்னா குளிர்ச்சி, புயல்னா மேகம், கறங்கும் அப்படின்னா சுழலும். அடுத்தது, கழுகுமலையின் காவடி எடுக்கும் அடியார்கள் பாடும் திருப்புகழ் முழக்கமானது அமராவதி பட்டணத்தில் உள்ள தேவர்களின் செவியை சென்று அடைந்தது. மேலும் இப்பு இப்புவி உலகம் முழுவதும் பரவி அண்டத்தை உடைக்கும் அளவுக்கு இருந்தது. யாரது? இந்த அருணகிரிநாதரின் இந்த திருப்புகழ் முழக்கத்தை அடியவர்கள் பலரும் பாடி மகிழ்ந்து செல்கிறார்கள். அதனுடைய அந்த முழக்கமானது தேவர் உலகத்தையும் சென்று அடைகிறது. கருணை முருகனை போற்றி தங்க காவடி தோளின் மேல் ஏற்றி கொழும் கனலேறிய மெழுகாய் வருபவர் ஏவரும் இகமே கதி காண்பர் இன்பம் பூண்பர். அதாவது தம் நெஞ்சமெல்லாம் நெகிழ்ந்து உருக தங்கத்தினும் மேலான காவடியை தோளில் தூக்கி கனலில், கனல்னா நெருப்பு, உருகிய மெழுகன கருணை கடலாக விளங்கும் முருகனை நோக்கி வரும் அடியவர்கள் பக்தர்கள் அருளை கண்டிப்பாக பெறுவார்கள், மேலும் இன்பம் அடைவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இதுதான் கண்ணு இந்த பாடலோட பொருள். சரியா? உங்களுக்கு பாடல் பொருள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் பண்டைய காலத்திலிருந்தே பாடக்கூடிய ஒரு வழக்கு தான் காவடி சிந்து. அதை வந்து பாடியவர் அண்ணாமலையார். முருகக் கடவுளின், அதாவது கழுகமலையில் வீற்றிருக்கும் முருகனின் பெருமையை தான் நமக்கு இங்கே பாடப்பகுதியாக வைத்திருந்தார்கள். பாடலோட பொருள் முழுவதும் பார்த்தோம், புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி குழந்தைகளே.